பூஜா நடித்த தமிழ் திரைப்படங்கள். முதல் திரைப்படம் ஜே ஜே. இது இவர் நடித்த முதல் திரைப்படம். ரெண்டாயிரத்தி மூணில் ரிலீஸ் ஆயிடுச்சு. இரண்டாவது திரைப்படம் அட்டகாசம். அஜித் கூட இணைந்து நடித்திருப்பார். ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆயிடுச்சு. மூன்றாவது திரைப்படம் உள்ளம் கேட்குமே, ரெண்டாயிரத்தி ஐந்தில் ரிலீஸ் ஆயிடுச்சு. நான்காவது திரைப்படம் ஜித்தன், ரெண்டாயிரத்தி ஐந்தில் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஐந்தாவது திரைப்படம் பட்டியல், ரெண்டாயிரத்தி ஆறில் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆறாவது திரைப்படம் தம்பி, ரெண்டாயிரத்தி ஆறில் ரிலீஸ் ஆயிடுச்சு. மாதவன் கூட நடித்திருப்பார். ஏழாவது திரைப்படம் தகப்பன் சாமி, பிரசாந்த் கூட இணைந்து நடித்திருப்பார். ரெண்டாயிரத்தி ஆறில் ரிலீஸ் ஆயிடுச்சு. எட்டாவது திரைப்படம் பொறி, ரெண்டாயிரத்தி ஏழில் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஜீவா கூட இணைந்து நடித்திருப்பார். ஒன்பதாவது திரைப்படம் ஓரம் போ, ஆர்யா கூட இணைந்து நடித்திருப்பார். ரெண்டாயிரத்தி ஏழில் ரிலீஸ் ஆயிடுச்சு. பத்தாவது திரைப்படம் நான் கடவுள், அகைன் ஆர்யா கூட இணைந்து நடித்திருப்பார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ரிலீஸ் ஆயிடுச்சு. பதினொன்றாவது திரைப்படம் துரோகி, ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் ஆயிடுச்சு. பன்னெண்டாவது திரைப்படம் விடியும் முன், ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆயிடுச்சு. பதிமூணாவது திரைப்படம் கடவுள் பாதி மிருகம் பாதி, ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.